அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மேம்பாலம் போட்டதெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காங்க. மேம்பாலம் போட்டதுனால தான் வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சான். ஏன்னா அதை டெக்னிக்கலாக போடலையா, அதுலேயே மூணு அடுக்காக போட்டிருக்கணும். என்னென்னமோ உளறாங்க.
மேம்பாலத்தை ஏன் மேலே போட்டு
போட்டீங்கன்னா அதுதான் மேம்பாலத்தை அடியிலையா போட முடியும். என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? கொள்கை ரீதியாக சொல்லி திமுக ஓட்டு கேட்கலாம். வடக்கனை வரவிடக்கூடாது, பாஜகவை மதவாதிகளை துரத்தணும்னு கேட்பான். ஏடிஎம்கேக்காரன் வந்து ஏதோ இந்த ஊருக்கு நான் செஞ்சிருக்காரு அண்ணன் அப்படின்னு கேட்பாங்க. இவங்க எதை வச்சு ஓட்டு கேட்பாங்க? தகரப்பெட்டியை தூக்கிட்டு வந்தவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் முடிச்சா மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வச்சா கூட பத்து வருஷம் வேலை பார்த்தா இவ்வளோ காசு வராது அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும்ல. எல்லாமே அண்ணாமலை உளர்றது பூரா அண்ணாமலைக்கு மைனஸ். அது அண்ணாமலைக்கு தெரியல, அது தேர்தல் முடிவில் தான் தெரியும். டெபாசிட் வாங்காமல் போக போகிறதுக்கு காரணம் யாருன்னா திமுகவாக இருக்காது, அதிமுகவாக இருக்கும். அதனால் அதிமுகவோட பவர் என்ன ரெண்டாவது இடத்துல அப்படின்றத அவர்கள் காட்டுவாங்க. பழியை தீர்த்து விட்டாங்க. ரெண்டு பேரையும் வளைச்சு அடிச்சிருக்காங்க. ஓட ஓட அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, அடிச்சிருக்காங்க. அண்ணாமலை சிக்கலை, சிக்கி இருந்தால் சின்ன முருகனும் சிக்கலை.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், அண்ணாமலை கோயம்புத்தூர்ல பிரஸ் மீட்டு டக்குன்னு பார்த்தா நீலகிரி போயிட்டாப்புல.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்முருகனுக்கு நாமினேஷன் போய் அங்கே பெரிய அடிதடி ஆகி போச்சு. யார் அடிச்சுக்கிட்டானா பாஜகவும் அதிமுகவும் மோதலாகி உடனே வேறு இவர் அங்கேயே வீராவேசமாக பேட்டி, உடனடியாக அந்த எஸ்பியை நீங்கள் மாற்றணும், இல்லைன்னா அங்கே பெரும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு அங்கே போய் கிளப்பி விட்டு பிரச்சனையை போச்சு. இது என்னன்னா அடிச்சுக்கிட்டது அதிமுகவும் பிஜேபியும், ஆனால் திமுகவை திட்டுறாங்க உட்காந்துட்டு ரெண்டு பேரும் திட்டுறாங்க.
அவங்க பிஜேபி காரணம், திமுக திட்டுவாங்க, திமுக போலீஸ்னுவாங்க. ஏன்னா இவங்க கண்ட்ரோலில் தான் எலெக்ஷன் கமிஷன். இப்போ தான் ரெண்டு பேரும் புதுசாக பிடிச்சிட்டு வந்து போட்டாங்க எலெக்ஷன் கமிஷனராக. இவங்க கண்ட்ரோலில் தான் போலீஸ் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க ஆனால் போலீஸு போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் தானே. ஒன்று நீங்கள் தெரிஞ்சுங்க, நீங்கள் வந்து பேர் கம்பெனி பேர் வேணால் மாறும். இந்த கம்பெனிலேருந்து எலெக்ஷன் கமிஷன் கம்பெனியில் இப்போ வேலை பார்ப்பாங்க. ஆனால் பழியை தீர்த்து விட்டாங்க. ரெண்டு பேரையும் வளைச்சு அடிச்சிருக்காங்க. ஓட ஓட அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, அடிச்சிருக்காங்க.
ம்
அண்ணாமலை சிக்கலை, சிக்கியிருந்தால் சின்ன முருகனும் சிக்கலை, சிக்கியிருந்த ஊர்வலத்தில் சிக்கியிருந்தால் மண்டையை பிளந்துருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டையில் எல்லாத்துக்கும் திமுக தாங்க. இவங்க வீட்டில் நடக்கிற எல்லா சம்பவத்துக்கும் திமுக தான் காரணம்னு சொல்ல போகிறாங்க அடுத்து கடைசியில். அதுதான் நடக்க போது. அது ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இது பண்ண போகுது. எல்லாத்தையும் திமுக காரணம், திமுக எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்கோ, எல்லாம் மேலே இருக்க, கீழே ரெண்டு பேர் இருக்காங்க, அவன் என்னடா கீழே ஒருத்தர் இருக்கானன்ற கதையில் இந்த நடக்கிறதுக்கு பூரா திமுக குற்றம் சாட்டினா என்னத்தை சொல்கிறதுன்னு புரியல.
இப்போ அதிமுக அமைச்சர்கள் எல்லாமே நேரடியாக கூட முன்னாள் அமைச்சர்கள் அண்ணாமலையை தாக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. சி வி சண்முகம்லாம் ரொம்ப ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல. அம்பானி அதானியை தவிர மோடி ஆட்சியில் யார் வளர்ந்தது அப்படின்னுட்டு அண்ணாமலையெல்லாம் திட்டி இது பண்ணியிருக்காப்புல. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னா, எடப்பாடி ஆனால் மோடிங்கிற பேரையே சொல்ல மாட்டேங்கிறாரு, என்ன காரணம்?
அது இது ஜெ ஜெயிலுக்கு போனவர் நீங்கள் வந்து வெளியில் இருக்கார், வெயில் காலத்தில் கூட வெளியில் ஃபேனை போட்டு உட்காந்துருவாரு, தோட்டம் கட்டதில்லை. ஜெயிலுக்கு போனால் கஷ்டமாயிரும். அது திமுக ஆட்சி வேறு. பெருசாக ஒன்றும் செய்யலைன்னா கூட தனி கொட்டடியில் அடைச்சிட்டாங்கன்னு என்ன பண்ணுவீங்க கொண்டு போய்? ஸோ அந்த பயம் இருக்கும்ல. ஸோ அது ஒன்று. எடப்பாடிக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியாது. ஏன்னா இந்த நேரத்தில் கொண்டு போய் ஏதாவது டெல்லி திகார் கிகார் விசாரணை கொண்டு போய், ஏன்னா கோர்ட்டு கேஸுன்னு அவர் லோக்கல் கோர்ட்டுக்கு போயிருக்காரு, அது ரொம்ப வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
கொடநாட்டுக்கு இன்னும் போலன்னு வைங்க அந்த கேஸு.
ஆமாம், கொடநாட்ட கேஸுக்கே போகல. இவன் போய் அங்கே போய் ஹிந்தி கோர்ட்டில் போய் விட்டாங்கன்னு வைங்க, எவன் பேசுகிறான் என்ன பேசுகிறான், இது எந்த ஊர் எதுவுமே தெரியும் தெரியும் ஒன்றுமே தெரியாது.
சாம்பார் எப்படி கேட்கறது,
என்ன சாப்பிட்றது என்ன இது பண்ணுறது அப்படின்னு ஒரு அந்த பயம்தான். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் போட்டால் கூட ஏதாவது ஃபோன் ஏன் பண்ணி சொல்லி ஏதாவது ஒரு ரூமை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி படுத்துடலாம், ஏதாவது பாயையே வச்சு தூங்கிடலாம். ஆனால் இது வந்து ரொம்ப கொடூரமாயிருன்ற பயத்தில் தான் மோடி பேரே சொல்கிறாரு. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை குஜராத் ஜெயிலில் கூட கொண்டு அடைப்பாங்க, யாரும் கேட்கவே முடியாது. பழைய கேஸ் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒன்று மோடியை கூட்டத்தில் இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கூட கொலை முயற்சின்னு சொல்லி போட்டு அவர் இடிச்சு மேலே இருந்து தள்ள பார்த்தாரு அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கேஸ், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் டேக்ஸ் கட்டலன்னு கேஸ்லாம் போடுறாங்கல்ல, அப்படி ஏதாவது போட்டு கூட உள்ளே வைக்கலான்ற மாதிரி இருக்கும்போது அவருக்கு அந்த பயம் இருக்குது தானே செய்யும்.
கூட்டத்தில் இடிச்சாரு.
இடிச்சிட்டாரு, மோடியை இடிச்சிட்டாரு, கொலை முயற்சின்னு கூட போடுவாங்க. அதுக்கு பயந்துட்டு தான் அவர் பேசாமல் இருக்கார். அவர் அண்ணாமலை கூட விமர்சனம் பண்ணுறது இல்லையே, அண்ணாமலை பேரை கூட லைட்டாக தான் யூஸ் பண்ணுவார்.
அவங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க அவங்க ஒரு கட்சியே கிடையாதுன்னுட்டு நேக்கா அப்படி போயிடுறாங்க.
அப்படியே அதுதான்.
அவங்க இங்க தமிழ்நாட்டில் ஒரு ஆளே கிடையாது. திமுக முப்பத்தி மூணு மாதமாக என்ன செய்தது?
ஆமாம், சரி, அதான்.
நூத்தி இருபது மாசமா
நீ அறுபத்தோரு நூறு நூற்றி இருபது மாதமாக என்ன பண்ண
நூத்தி இருபது மாசமா மோடி என்ன பண்ணாருன்னு கேட்கறதுக்கு அது எலெக்ஷனா?
வக்கில்ல? இவங்க அம்மா மம்மி ஆட்சியில் என்ன நடந்துச்சு, மம்மி ஆட்சிக்கு அப்புறம் இவர் ஆட்சி நடந்துச்சு, அப்போ இவர் என்ன கிழிச்சாருன்றது தெரியல.
வீரு.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மக்களை ஏமாத்துகிற கும்பல் தான் அது, புள்ள பிடிக்கிற கும்பல் மாதிரி தான் இந்த கும்பல். புரியுதா? எதையாவது அந்த தேர்தல் வரும்போது ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மக்கள்லாம் விழிப்புணர்வோடு இருக்காங்க, எதையும் நம்ப மாட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை இன்னைக்கு எஸ்பி வேலுமணியை கடுமையாக எச்சரிச்சிருக்காப்புல. ஏடிஎம்கே ஃபைல்ஸ் வெளியே விட்டுருவேன், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்கீங்க, நாற்பது ரூபா பேனா இல்லை நானூறு ரூபாய்க்கு கணக்கு எழுதுனது யாரு, இதெல்லாம் நான் பேசினா தாங்க மாட்டேங்கன்னு வேலுமணிக்கு எச்சரிக்கை.
ம் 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 ம்
ஏன் இப்போ திடீர்னு அவர் மேலே பயறாப்புல? ஒருவேளை அதிமுக செகண்ட் பிளேஸ் வந்துருமோங்கிற பயமா?
இல்லை, அப்படி இல்லை. வேலுமணிக்கு அங்கே ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. மேம்பாலம் போட்டதெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காங்க. மேம்பாலம் போட்டதுனால தான் வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சான்.
ஏன்னா அதை டெக்னிக்கலாக போடலையா, அதுலேயே மூணு அடுக்காக போட்டிருக்கணும். என்னென்னமோ உளர்றாங்க.
மேம்பாலத்தை ஏன் மேலே போட்டு
போட்டிங்கன்னா அதுதான் மேம்பாலத்தை அடியிலையா போட முடியாண்டா அப்படின்ற மாதிரி.
சப்பையா.
ஏன்னா இப்போ வேலுமணி மண்டை காஞ்சி போயிருக்கு. அதாவது உண்மையிலேயே அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் வந்து கோயம்புத்தூரை பெரிய அளவில் டெவலப் பண்ணிருக்காங்க வேலுமணி. அதுக்கு வேலுமணி ஒரு முக்கிய காரணம்.
கோவை, சேலம்
ஆமாம், சேலம் வந்து எடப்பாடி பண்ணது, இங்கே வந்து கோவையில் வந்து பண்ணது.
எடப்பாடி பண்ணது.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சிலாம் நாங்கள் இருக்கிற காலத்தில் பொள்ளாச்சி போகிறோன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் கோயம்புத்தூர் அவுட்ரு பிடிச்சோம்னா அப்போயே வந்து நல்ல ரோடு தான், டபுள் ரோடாக இருந்தது. அதை வந்து ஃபோர் வே ரோடில் சிக்ஸ் வே ரோடாக மாற்றிருக்காங்க. சில இடத்துல எயிட் வே ரோடாக மாற்றி கிலோமீட்டர் கணக்கில் அந்த போகிற வழியில் கிணத்து கடவு பார்த்தீங்கன்னா கிணத்து கடவுல வண்டி இடிக்கும், அதுக்கப்புறம் ரயில்வே கேட்டு, சரியா, இப்படிலாம் தாண்டி இப்போ அந்த இந்த தடங்கள்லாம் தாண்டி போகிறதுக்கு தான் லேட் ஆகுமே தவிர இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா இடத்துலையும் ஃப்ளைஓவரை போட்டு அடிச்சு தூக்கிட்டாங்க. கிணத்து கடவுளில் கிலோமீட்டர் கணக்கில் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு ஃப்ளைஓவர். யாருக்கு அதை ஊருக்காரன் ஊர் கீழே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், மேலே போகிறவன் போயிட்டு இருப்பான்ற மாதிரி அருமையான இதெல்லாம் போட்டு அவர் ஒரு செல்வாக்கு வச்சுருக்காப்புல எஸ்பி வேலுமணியை பொறுத்தளவுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே போய் நீங்கள் என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? கொள்கை ரீதியாக சொல்லி திமுக ஓட்டு கேட்கலாம். இவங்களை வடக்கனை வரவிடக்கூடாது, இந்த திருடர்களை வந்து அடியோடு துரத்தணும், பாஜகவை மதவாதிகளை துரத்தணும்னு கேட்பான். ஏடிஎம்கேக்காரன் வந்து ஏதோ இந்த ஊருக்கு நான் செஞ்சுருக்காரு அண்ணன் அப்படின்னு கேட்பாங்க. இவங்க எதை வச்சு ஓட்டு கேட்பாங்க? திருப்பியும் பழைய குண்டு வெடிப்பு, மயிறு மட்டை, கொலை கொள்ளை இதை வச்சு தான் கேட்கணும். அதுக்கு ஓட்டு போடணும். அதில் ஒரு குறிப்பிட்ட சங்கி கும்பல் தான் இருக்குது. அந்த சங்கி கும்பல் தான் அதுக்கு ஓட்டு போடுமே தவிர வேறு எதை வச்சு அண்ணாமலைக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் இன்னைக்கு ஒரு இமேஜை கிளப்புறாரு. எதிர்கட்சியில் நிக்க எதிர்க்க நிற்கிறது அதிமுகல சிங்கை ராமச்சந்திரன், அவர் சிங்கை கோவிந்தராஜோட பையன்.
பையன். ஆமாம்,
அவங்க அப்பா கோட்டால வந்தவர் தானே அவர். அவர் முன்னாள் அமை இது எம்எல்ஏவா இருந்தாரு. நான் வந்து எங்க அப்பா என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டு தகர பெட்டியோட கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல இறங்கணும். நாங்க பஸ் ஸ்டாண்டே அப்போதான் பா அப்படி பார்த்து
இப்பயே அப்படி தானே, இப்போ என்ன மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான்.
ரெண்டே ரெண்டு
அன்னைக்கு தகரப்பெட்டியோட வந்திருக்கு, இன்னைக்கு வேற இப்போ தகர கூண்டு மாதிரி ஒரு வண்டி கார் இருக்குது, அதுக்குள்ளே வரீங்க. அதுக்குள்ளே என்ன, இது காஸ்ட்லியான தகரப்பெட்டி, அன்னைக்கு கையில் தூக்கிட்டு வந்தீங்க, இன்னைக்கு தகரப்பெட்டிக்கு உள்ளே இருக்கீங்க, அன்னைக்கு தகரப்பெட்டி உங்களுக்கு வெளியில் இருந்துச்சு, அவ்வளோதானே.
இல்ல, ஏழை தான் என் மகன் மாதிரி இன்னைக்கு எனக்கு யாரையுமே அரசியல் இல்லாம நான் வந்திருக்கேன்.
அப்போ இவ்வளோ நாளில் எப்படி இத்தனை கோடி சம்பாரிச்சேன்னு ஒரு கேள்வி வரும்ல, மக்கள் அதை கேட்பாங்கல்ல. தகரப்பெட்டியை தூக்கிட்டு வந்தவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் முடித்தா மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வச்சா கூட பத்து வருஷம் வேலை பார்த்தா இவ்வளோ காசு வராது, என்ன எப்படி வரும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும்ல. எல்லாமே அண்ணாமலை உளர்றது பூரா அண்ணாமலைக்கு மைனஸ். அது அண்ணாமலைக்கு தெரியல, அது தேர்தல் முடிவில் தான் தெரியும். சரியா? சிங்கை கோவிந்தராஜன் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்கள் பத்திரிகையில் தொடங்க காலத்தை தொண்ணூறுகளில் நான் கோயம்புத்தூரில் இருந்தேன், ஒரு முன்னணி பத்திரிகையில் இருந்தப்போ அவர் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு சட்டமன்ற உறுப்பினர் சிங்கை கோவிந்தராஜன். அவர் வந்து பெருசாக படிப்பு இல்லாதவர். அவர் மில்லில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் வந்து எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் ஒரு ஓட்டு வீட்டில் தான், ஓட்டு வீடுனா சாதாரண சின்ன வீடு கிடையாது, அப்போ எல்லாமே மேக்ஸிமம் ஓட்டு வீடு கோயம்புத்தூரில் இருக்கும். ஓட்டு வீட்டில் பெரிய வீடு.
அவர் அந்த அளவுக்கு விவரமே இல்லாதவர், ரொம்ப வெயிலித்தனமான யதார்த்தமான ஒரு எம்ஜிஆர் தொண்டர் பக்தர், ஜெயலலிதா பக்தர், ஜெயலலிதா தொண்டர். அவர் வந்து ஆனால் தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறம் இறந்துட்டார். அதாவது சாரி இது இப்போ எம்எல்ஏ இருந்ததுக்கு இருந்தார் அஞ்சு வருஷம், அப்புறம் இறந்துட்டார். மஞ்சக்காமலை வந்து இறந்துட்டார். அவரோட பையன் அப்போ சின்ன பையனாக தான் இருந்தார். அவர் தான் இப்போது எம்பியில் போட்டி போடுறார். ஆனால் இப்போ என்னென்னா பூதாகரமாக வெளியில் வர்றாப்புல அவர். எப்படின்னா நாலு லாங்குவேஜ் தெரியும், ஐஐஎம்ல எங்கேயோ படிச்சிருக்காரு, ஆமாடா அது குஜராத்தில் படிச்சு.
ஐஎம் அகமதாபாத், குஜராத்.
அதாவது இப்போ இதில் என்னென்னா சனி எங்கேருந்து வேலை செய்கிறான் பாருங்க. குஜராத்தில் போய் படிச்சுட்டு வந்து குஜராத் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு கட்சியவே அழித்து அந்த வேட்பாளரை காலி பண்ணி மூணாவது இடத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலையில் வந்து இறங்குறார். இறங்கி அண்ணாமலையை கிளி கிளியும் கிழிச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இப்போ இந்த ரெண்டாவது இடம் மூணாவது இடம் போட்டின்றது ரொம்ப கடுமையாக இருக்குது கோயம்புத்தூரில். அண்ணாமலை எப்படி ரெண்டாவது இடம் வரலான்னு பார்த்தா எடப்பாடி தெரிஞ்ச தெரியாமல் சின்ன பையன் போட்டு விட்டாப்புல. யாரை முப்பத்தாறு வயசு தான் ஆகுதுன்னு போட்டாப்புல. ஆனால் மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கக்கூடிய சிங்க கோவிந்தராஜனோட மகன் வந்து பின்னாடி தள்ளி விட்டுறாப்புல. டெபாசிட் வாங்காமல் போக போகிறதுக்கு காரணம் யாருன்னா திமுகவாக இருக்காது, அதிமுகவாக இருக்கும். அதனால் அதிமுகவோட பவர் என்ன ரெண்டாவது இடத்துல அப்படின்றத அவர்கள் காட்டுவாங்க.
நீங்க தொடர்ந்து சொன்ன ஒரு விஷயம் அன்னைக்கு பட்டவர்த்தனமா வெளிப்பட்டிருக்கு. குஜராத்ல இருந்து சில கண்டெய்னர்கள்ல பொருட்களை ஏத்திக்கிட்டு வந்ததை பறக்கும் படை பிடிச்சிருக்கு. பார்த்தா பாஜக குல்லா, அந்த தொப்பி, பல லட்சம் தொப்பி, துண்டு, அவங்க இதுல மற்றபடி கட்சிக்கான கொடி புடவை அப்படிங்கிறது பூரா பாஜக அதை மொத்தமா குஜராத்ல இருந்து ஏத்தி ரெண்டு கண்டெய்னர்ல வந்திருக்குங்கிறத பிடிச்சிட்டாங்க.
பல
பிடிச்சி சீஸ் பண்ணி பறக்கும் படையினர் இங்க செங்கல்பட்டுக்கு இந்த பக்கம் உள்ள வரும்போது சென்னைக்குள்ள
எந்த இடத்துல வந்திருக்காங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க பாருங்க, எத்தனை ஸ்டேட் தாண்டி வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ இவங்க செல்வாக்கு என்னன்னு பாருங்க. மகாரா குஜராத்லேருந்து மகாராஷ்டிரா போக வேண்டியதில்லை, அப்படியே நடுவழியாக வந்திருப்பாங்க. வந்து கொஞ்சம் கர்நாடகா பார்டர் தாண்டி கொஞ்சம் ஆந்திராக்குள்ளே உள்ள நுழைஞ்சு வந்திருக்காங்க. எங்கேயுமே பிடி பிடிபடா அந்த கண்டெய்னர் இங்கே நல்ல வேலை பிடிச்சாங்க. இல்லைன்னா நான் தொப்பி கேவலமாக இருக்குங்க. அவங்க குஜராத்காரங்க, அது இவங்க இங்கேயே தச்சிடலாமே டெய்லர்கிட்ட கொடுத்து.
திருப்பூர்ல கொடுத்தா தமிழர்களுக்கு வேலை கிடைக்கும்.
திருப்பூரில் சொன்னால் ஈரோடு இருக்குது, தமிழ்நாட்டில் இப்போ அண்ணாமலை தொகுதியிலே இருக்கேன், எத்தனை டெய்லர் வேலை இல்லாமல் இருக்காங்க.
ம்
பெண் சுய உதவி குழு இருக்குது, கொடுத்து தொப்பியை தைக்கமான அழகாக தைச்சிருப்பாங்க, நீட்டாக தைச்சிருப்பாங்க. இதே தான் மஞ்சப்பையை ரெண்டாக வெட்டி சாயம் முக்கின மாதிரி ஒரு தொப்பி இதை குஜராத்லேருந்து வந்து அவங்க வேற பிடிச்சிட்டாங்க.
அந்த கான்ட்ராக்டும் குஜராத்திக்கு தான் போகணுங்கிறதுல கவனமா இருக்காங்க.
போகணுன்னு இருந்துருக்கு பாருங்க. ஆமாம், அந்த எல்லாமே அவங்க காசு தானேங்க.
ஹோல்சேல் கான்ட்ராக்ட்
துண்டை கொடுப்பாங்க தவிர அந்த துண்டை அவன் செஞ்சதாக தான் இருக்கும். இவங்க வீட்டில் போய் தொடச்சானா சிகப்பாயிருவாங்க. என்னன்னா சிகப்பு சாயம் மூஞ்சி பூரா ஒட்டிடும் ஹோலியில்.
இந்த காவியும் பச்சையும் கலந்து ஹோலி.
ஆமாம், அந்த மாதிரி மற்ற ரகமான சாயத்தை முக்கி வந்து இப்போயே பொம்பளைங்களாம், அதாவது நீங்கள் ஏமாற்றலாங்க, அட்லீஸ்ட் எலெக்ஷன் வரைக்கும்னாலும் அந்த சேலை தாங்கணும். இப்போ சென்னை கூட்டத்துக்கு நடந்து சேலை கொடுத்துருக்காங்க, துண்டு கொடுத்துருக்காங்க. இதை போய் தண்ணியில் போட்டோன்னே சுருங்கி கர்ச்சிப்பா பாரு.
கொந்தளிச்சிட்டாங்க. அப்போ ஒரு நாளைக்கு கட்டினதோட அந்த சேலை அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி நாற்பது ரூபா முப்பது ரூபா சேலைங்க அது கொடுத்துருக்காங்க. இது பிஜேபி படம் போட்டு. இது என்ன ஆயிருது, தண்ணியில் போட்டு சுருங்குனா அப்படி தாமரை வந்து ரோஜா பூ சுருங்கி
அது உங்க வாடி போன ரோசா மாதிரி.
போட்டு உதவி இருக்காங்க. அந்த அப் இந்த கமலஹாசன் படத்தில் காட்டுவாங்க, நீ என்னடா பாதி தான் இருக்கான் அந்த மாதிரி சேலையை காய போட்டு உதறி இருக்காங்க. துண்டா பாரு, தாமரை எல்லாம் ரோஜா பாரு. இது எந்த சேலையெல்லாம் எங்கே செஞ்சாங்கன்னு தெரியல.
அப்ப துண்டை நினைச்சிருந்தா
துண்டு கர்ச்சிப்பா மாறிடுச்சு. அது வேற பூரா கலர் கலராக ஓடி இருக்கு, சாயமாக ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் புழிஞ்சு வெயிலில் காய போட்டு கர்ச்சிப்பா யூஸ் பண்ணுறாங்க. வண்டி துடைக்கிறதுக்கு, லாரி ஈரி டிரைவர் கிளீனர் இருந்தாங்கன்னா வண்டி துடைக்கிற கொடுத்தாங்க, நல்லா முக்கிய முக்கிய துடைக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் பயன்படுது. அப்போ பார்த்தா இவங்களோட லட்சணம் என்னன்னு பார்த்தீங்களா, சென்னை கூட்டத்துக்கு கொடுத்தாங்க, ரூபா நோட்டுனாலும் ஒரிஜினலை கொடுத்தாங்களான்னு போய் செக் பண்ணியிருக்கேன், அது ஒரிஜினல் தான். மித்தபடி சாயம் போல் நல்லா.
அது சாயம்
அது இல்லை, ஜியோட ரூபா நோட்டு போல் சாயம் போகும் தெரியுமில்ல உங்களுக்கு. இரநூறுவா இப்போ இப்போ அடித்தது வேறு.
இப்ப அடிச்சிருக்கு இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் வயலட், அது ரெண்டாயிரம் ரூபாய் செல்லாம போயிருச்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலர் கலராக அடிச்சாங்க பாருங்க, இருபது ரூபா பத்து ரூபாலாம். அதில் ஈர கையில் தொட்டிங்கன்னா அப்படி கையில் ஒட்டிடும் சிகப்பா. இப்போ தான் புதுசாக அடிக்கிறதுல தான் கொஞ்சம் மாற்றி வேறு பேப்பரை போட்டுருங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் தலையும் செல்லாதுன்ட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அதுவும் சாயம் போச்சு, அது அதை எடுத்துட்டாங்க டக்குன்னு.
அந்த வயலட்டு போச்சு, மற்ற கலர் அதுவும் போச்சு.
ஸோ அந்த மாதிரி இவங்க எவ்வளோ ஏமாட்டுக்காரங்கன்னு சொல்லி இந்த ஒரு கூட்டத்திலே அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. அந்த மக்கள் இந்த மோடி கூட்டத்துக்கு வந்தாங்க பாருங்க, அது பல்லடத்துக்காரங்கன்னா தறி நெய்கிற எங்களுக்கு தெரியும், வேணான்ருப்பாங்க, இந்த சேலையெல்லாம் வேண்டாங்க, இது எங்களுக்கு தெரியும், நாங்களே நெஞ்சு போட்டுக்குவோம். அந்த மாதிரி இப்போ குஜராத்லேருந்து கொள்ளையடிச்சு கொண்டு வரோம். எல்லாமே குஜராத்தில் இருந்தாங்க வருது. ப்ரௌன் சுகர் அங்கே இருந்தால் வருது, கஞ்சா அங்கே இருந்தால் வருது, இன்னும் இது குல்லா அங்கே பிஜேபி குல்லா அங்கே இருந்தால் வருது. எல்லாம் அங்கே பெருசாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல், தலைநகர் ஆகிட்டாங்க போல்.
ஹோல்சேல எல்லாத்துக்கும் தலையங்கிறாங்க.
ஹோல்சேல் எல்லாத்துக்கும் தலைநகர், கொள்ளையடிக்கிறதுக்கு அதான் தலைநகர். இல்லை அதானி ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது, அம்பானி ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. இந்த மாதிரி பெரிய அளவில் பிளான் பண்ணி பெருசாக போயிட்டுருக்காங்க.
இதுல அண்ணாமலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் பேசிட்டு கூடுதலா ஒரு விஷயத்த பேசியிருக்காப்புல. நீங்க கோயம்புத்தூர்ல வெயில் அதிகமா அடிக்குதுன்னா அதுக்கு இது திராவிட அரசுகள் தான் காரணம். மூணு டிகிரி ரெண்டு டிகிரி வெயில் இன்னைக்கு ஏறி இருக்கு, வெளியவே போக முடியலன்னா இங்க ஆட்சி செய்த அந்த அரசுகள் தான் காரணம் அப்படின்னு. அதுக்கு இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிக்கிறாரு, எங்க உட்காந்து யோசிக்கிறாரு?
இது கண்டுபிடிக்கிறதில்ல, வாய்க்கு வந்துட்டு பேசுறது நீங்கள் எது கண்டுபிடிக்கணும், நம்ம வாய்க்கு வந்து பேசிகிட்டே இருக்க வேண்டியதானே, இதில் என்ன ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, எவ்வளோ மண்டையில் ஒன்றுமே இல்லைன்னா. ஏன்னா பிரச்சாரத்துக்காக எதிர்கட்சியை நீ விமர்சனம் பண்ணலாம், அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணலாம், வேறு எப்படி வேணால் விமர்சனம் பண்ணி வாக்குகள் கேட்குறத பற்றி ஒரு அரசியல்வாதி தப்பே கிடையாது. இல்லை பொய் வாக்குறுதியை கொடுத்து பார்த்துருக்கோம். ஏன்னா ஆனால் இந்த மாதிரி வந்து அறிவுக்கு ஒவ்வாத விஷயத்தை இது மாதிரி பேசுனதுனால தான் அவங்க சொல்லியிருக்காங்க இதாகிடுச்சுன்னு சொல்லி மெண்டல் ஆகிட்டான்னு. அதாவது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, மறைமுகமாக அண்ணாமலையை புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பேசி, புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்லிட வேண்டியதானே, அதெல்லாம் சுவாதீனம் இல்லாதவரை போல பேசுகிறாங்க, நேரடியாக அவர் சொல்ல வேண்டியதானே.
புத்தி சுவாதீனம் இல்லாதவரை போல பேசுகிறார்
அந்த மாதிரி புத்தி சுவாதீனம்லாம் போயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த அஜித் படத்தில் பார்த்துருக்கீங்களா, இந்த கையை வச்சு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க.
வில்லன் படத்துல.
ஆமாம், வில்லன் படத்தில் பார்த்தீங்கன்னா டிரைவர் இவன் பார்க்கும்போது, போலீஸ் பார்க்கும்போது நேராக இருப்பாப்பு, அது கையை காலை இழுத்துக்கிட்டு இருக்கும். அதே கேரக்டர் தான் அண்ணாமலை. அதாவது மக்கள்கிட்ட போகும்போது ஒரு ஆக்டிங்கு, வெளியே வரும்போது ஒரு ஆக்டிங்கு. டெபாசிட் கிடைக்காதுன்றாங்க. நான் பேசின வரைக்கும் என்னென்னா, ஒரு லட்சம் ஓட்டு வாங்குவாப்புல, ஆனால் டெபாசிட் கிடைக்காது. ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேலே வரும், ஆனால் டெபாசிட்டுக்கு அது பத்தாதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அது ஃப்ரெண்டு யாராவது பணம் கட்டுவாங்க, அது கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்கன்னு எலெக்ஷனுக்கு. அதில் வந்து இப்போ எடப்பாடியார் எவ்வளோ வீரம் பாருங்கள். அண்ணாமலை சொல்கிறாப்புல, நான் அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டேன், என் கூடயே இருந்து பாருங்கன்றப்ப.
ம்.
அதுக்கு எடப்பாடி சொல்றாரு, டீசல் போடாமல் எப்படி போவார்? எப்படி இப்போ பவுடர் அடிக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேரும். ஏன் டீசல் மட்டுமா போடுவான் ஒருத்தன்? டீசல் மட்டும் போட்டு பிரச்சாரம் பண்ணுவான், காசு கொடுக்க மாட்டான். வரவனு டீ சா காப்பி வாங்கி தர மாட்டான், சாப்பாடு வாங்கி தர மாட்டான், கையில் காசு கொடுக்க மாட்டான் நைட்டானா அப்படின்ட்டு கோடி கணக்கில் இறக்க போகிறாங்க. கோடி கணக்கில் வாக்காளர்களுக்கு பணம் மட்டும் இல்லை, கூட இருக்கவனை பூரா இது பண்ணி. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அது முடியும் போது தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக இந்த தேர்தல் அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு உங்க நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.